செவலை செடி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்க போகும்போதெல்லாம் இந்த செடி கண்ணில் பட்டுட்டே இருக்கும். ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு தும்ப செடி மாதிரியே இருந்துச்சு. சரி, இதில் பூ விட்டால் சிவனுக்கும் விநாயகருக்கும் வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் விட்டேன். அப்புறமா தான் தெரிஞ்சது இது வந்துட்டு வெள்ளை தும்பைப்பூ செடி கிடையாது, இது ஒரு வகையான தும்பைப்பூ செடி அப்படின்னு தெரிஞ்சது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கவிழ் தும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இது தும்பை செடியில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. அதில் ஒன்று தான் இந்த கவிழ் தும்பை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குத்தி செடி மாதிரி கீழே தரையோட தரையாக படர்ந்து வளர்ந்து வரும். இதனோட பூ பார்த்தீங்கன்னா பூமியை பார்த்த மாதிரி கீழே கவிழ்ந்து இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து கவிழ் தும்பை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சித்தர்கள் வந்து இதை வசிய மூலிகையாகவும் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு எப்படிங்க இது யூஸ் ஆகும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய அத்தனை வியாதிகளுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த அருமருந்துங்க. இந்த செடியோட இலை, தண்டு, காய், பூ, வேர் எல்லாத்தையும் கஷாயம் வச்சு குடிச்சா 2 பாட்டில் குளுக்கோஸ் விட்டால் உடம்பு எப்படி தெம்பாக இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்களாம். அதுக்கு முன்னாடி சித்த மருத்துவர்கிட்ட ஒரு கன்சல்டிங் பண்ணிக்கோங்க.
Thank you.